திங்கட்கிழமை மாலை 7 மணி அளவில் தலைநகர் Delhi யின் செங்கோட்டை முதலாம் நுழைவு வாயில் அருகே உள்ள சிக்னலில் வந்து நின்ற ஹூண்டாய் i20 car ஒன்று வெடித்துச் சிதறியது. இதில் கார் பாகங்கள் சிதறின. அருகில் நின்றிருந்த கார்கள் மற்றும் ஆட்டோக்களும் தீப்பற்றி எரியத் தொடங்கின. அடுத்தடுத்த வாகனங்களும் தீப்பற்றி எரிந்ததால் தகவல் அறிந்து 20க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டன. விரைந்து தீயை அணைத்த வீரர்கள் இந்த வெடி விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டனர். இந்த குண்டு வெடிப்பில் 10 பேர் கருகி பலியாகினர். 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பலத்த காயமடைந்த 3 பேர் உயிருக்கு போராடி வருகின்றனர். இந்த கார் குண்டுவெடிப்புக்கான காரணம் குறித்து Delhi போலீசார் முதற்கட்ட விசாரணை நடத்திய நிலையில் NIA, NSG அதிகாரிகளும் விசாரணையை முன்னெடுத்து வருகிறார்கள். காயமடைந்தவர்கள் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவமனைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக Delhi காவல் ஆணையரிடம் கேட்டறிந்தார். பிரதமர் மோடியும் இந்த சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள அறிவுறுத்தினார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்த பிரதமர் மோடி காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய பிரார்த்திப்பதாக தெரிவித்தார். Delhi யில் மாலை இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் போலீசாரிடம் சிக்கிய மருத்துவர்களிடம் இருந்து 2900 கிலோவுக்கும் அதிகமான வெடிமருந்து கைப்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த சம்பவத்திற்கும் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கும் தொடர்பு இருக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் அழித்தொழிக்கப்பட்ட ஜெய்ஷே முகம்மது பயங்கரவாத அமைப்பிற்கு ஆதரவாக கடந்த மாதம் 27ஆம் தேதி ஸ்ரீநகரில் போஸ்டர்களை ஒட்டியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் உத்தரப்பிரதேசத்தின் சஹாரன்பூரில் வைத்து காஷ்மீரி மருத்துவர் ஆதில் அகமது ரத்தர் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் ஜம்மு காஷ்மீர் மாநில போலீசார் தௌஜ் கிராமத்தில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் இருந்து 350 கிலோ வெடிமருந்துகளையும் அனந்த்நாக்கில் அரசு மருத்துவக் கல்லூரியில் ரத்தருக்கு சொந்தமான லாக்கரில் இருந்து AK-47 ரக துப்பாக்கியையும் தோட்டாக்களையும் போலீசார் கைப்பற்றினர்.
இவரது கூட்டாளியாக செயல்பட்ட டாக்டர் முசமில் ஷஹீல் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். ஹரியானாவின் ஃபரீதாபாத்தில் உள்ள அவரது வீட்டில் இருந்து மொத்தம் 2563 கிலோ வெடிமருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களுடன் தொடர்புடைய பெண் மருத்துவரின் காரில் இருந்து துப்பாக்கியை கைப்பற்றிய போலீசார் இதுவரை 7 பேரை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முன்னதாக கைது செய்யப்பட்ட ரத்தோர் மற்றும் ஷஹீல் ஆகிய இரு மருத்துவர்களும் புல்வாமா பகுதியில் உள்ள அல் ஃபலாஹ் மருத்துவமனையில் ஒன்றாக பணிபுரிந்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். 3 மாதங்களுக்கு முன்பு தௌஜ் கிராமத்தில் வாடகைக்கு வீடு எடுத்திருந்த டாக்டர் ஷஹீல் ஞாயிற்றுக்கிழமை நடந்த சோதனையில் வெடி மருந்துகளுடன் சிக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். தலைநகர் Delhi க்கு மிக அருகில் எந்த திட்டத்துடன் இந்த வெடிப்பொருட்களை இரு மருத்துவர்களும் பதுக்கி வைத்திருந்தார்கள்? உயிர்காக்கும் மருத்துவ பணியில் ஈடுபட்டுக் கொண்டே அப்பாவி மக்களின் உயிருக்கு கேடு விளைவிக்கும் தீவிரவாதிகளின் ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட்டது ஏன்? இவர்களுடன் தொடர்புள்ள மற்றவர்கள் யார் என்று போலீசார் விசாரித்து வந்த நிலையில்தான் மாலையில் செங்கோட்டை அருகே கார் வெடித்து சிதறியிருப்பதால் இது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இரு சம்பவங்களுக்கும் தொடர்பு உள்ளதா என தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. தலைநகரில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள இந்த கார் வெடிப்பு சம்பவத்தின் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் முக்கிய நகரங்களில் விமான நிலையங்கள், ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையிலும் போலீசார் வாகன சோதனையை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். படிப்பது, பிழைப்பது எல்லாம் இந்தியாவில், விசுவாசம் மட்டும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கா என்பதே ஸ்லீப்பர் செல்கள் மீதான இந்திய மக்களின் ஆதங்கமாக உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக Delhi செய்தியாளர் நிரஞ்சன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.